ராசிநாதன் செவ்வாய் சனி சேர்க்கை. உங்கள் ராசிக்கு நாலில் இருக்கார். உங்கள் ராசிக்கு நாலில் இருக்கார். அப்போ குடும்பஸ்தானம் சுகஸ்தானம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உறவு கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிநாதே சனியோடு இருக்கார், நாலுக்கு உரியரோடு இருக்கார், நாலுக்கு உரியோடு இருக்கார். அப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு? தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை தோற்று அழியும் நேரத்தில் தான் தன்னம்பிக்கை, தனது நம்பிக்கை தெரியும். தன்னம்பிக்கை தோற்று அழியும், தனது நம்பிக்கை எதையுமே விட வேண்டாம். நம் உன் நம்பிக்கை தான். நீ செய்கிற வேலை உனக்கு திருப்தியா? நான் சொல்கிற ப்ரெடிக்ஷன் முதல்ல எனக்கு நம்பிக்கை இருக்கணும், எனக்கு நம்பிக்கை இருக்கணும், என்னுடைய எனக்கு வந்து அதில் தெளிவு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ரீச் ஆகும். அதே மாதிரி விருச்சக ராசி நேரில் செய்யக்கூடிய குணங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. தும்பிக்கையான நம்புறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்பிக்கையோடு செய்யுங்க. தும்பிக்கையான் துணையான் வருவான் விருச்சகராசி நேயர்களுக்கு. கொஞ்சம் மனம் பக்குவம் இல்லாதவங்க, பிதற்றம், எதுலேயும் திருப்திப்படுத்த முடியாது, எதுலேயும் திருப்திப்படுத்த முடியாது. இங்கே தான் இருக்குது, அல்ல அங்கே இருக்குது. எடுத்தியா? நான் எடுக்கலைங்க. உங்கள் உங்கள் ஷர்ட்டில் பார்த்தீங்களா, நேற்று ஆஃபீஸ்க்கு எந்த ஷர்ட்டு போட்டு போனீங்க? ஆரஞ்சா, ஒயிட்டா, ப்ளூவா? ப்ளூ. அதில் பாருங்க இருக்கும். அவர் தான் வச்சிருப்பார். ஆனால் நம்மளை போட்டு கடிச்சுக்கிட்டு இருப்பார். பிள்ளைக்கு சாப்பாடு ஓட்ட முடியாது, பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது, அவருக்கு செய்யறதுக்கே வேலை தனியாக வேணும்னு சொல்கிறோம்ல குடும்பத்தில். அப்படிப்பட்ட ராசி விருச்சகம். சொன்னதையே சொல்லும் கிளி பிள்ளை. அதில் அந்த அனுசம் இருக்குது பாருங்க. அனுசம், அனுசத்தில் சாரம் பெற்றிருக்காங்க பாருங்க. இன்னும் கடக லக்கணமாக இருக்கணும். கடக லக்கணமாகி விருச்சக நட்சத்திரத்தில் அனுச நட்சத்திரமாக இருந்தால் எப்படி இருக்கும்? மென்டல் தான் சொல்லுவேன் நான். சின்ன மென்டல். கடகம் மனசு, சந்திரன், அனுசம் சனி, சந்திரன் நீச்சம். அப்ப எப்படி இருக்கும்? எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எதையாவது ஒன்று யார் செய்வா? மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, disability student, disability man, disability womens, டிசபிலிட்டியாக இருக்கவங்களுக்கு தான் அந்த மனநிலையெல்லாம் என்ன ஆகும்? மாறி மாறி கிடைக்கும். Depends upon the confuse mind.
ஒரு நிலைப்படுத்தி இருக்க முடியாது. அதனால பாருங்க, விருச்சக ராசிக்காரங்க யோக பலன்ல நம்பர் ஒன்னா இருப்பாங்க. எங்கே இருந்தாலும் யோகத்துக்கு போவாங்க, தியாகம் தியானம் பண்ணுவாங்க, மெடிடேஷன் பண்ணுவாங்க. Even to meditation we are not specific. ஒரு அப்ஜெக்ட் எடுத்து ஒரு சப்ஜெக்டை பேச மாட்டாங்க, ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பேச மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க அவங்க. அப்போ அவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? கொஞ்சம் டைட் ஷெட்யூல். ஏன்னா ஆறுல குரு, நாலுல ஏற்கனவே செவ்வாய் சனி, செவ்வாய் சனி, அஞ்சுல சுக்கிரன் புதன், அஞ்சுல சுக்கிரன் புதன் ராகு. மோசமான ஆளுங்க தான் அவங்களுக்கு. அந்த டீமே அன்னை எப்பச்சாவன் தின்னை எப்ப காலியாகுங்கிற டீமு தான். அன்னை எப்பச்சாவன் தின்னை எப்ப காலியாங்கிற டீமு தான். அதனால எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய டீமு தான் அந்த டீமு. எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய டீமு தான் அந்த டீம். அதனால விருச்சக ராசி நேயர்கள் கூடுமானவரை அம்பாள் வழிபாடே நல்லா பண்ணுங்க. எந்த அம்பாளாக இருந்தாலும் பர்டிகுலராக சொல்லணும்னா ராஜராஜேஸ்வரி, ராஜதுர்க்கை, திருவாரூரில் உள்ள ராஜதுர்க்கை, பட்டீஸ்வரத்தில் உள்ள துர்க்கை. ஏன்னா அந்தந்த குதிரைக்கு அந்தந்த கடிவாள் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த அந்த லிமிட் இருக்குது அதுக்கு. அந்த கடிவாளத்துக்கு வந்து அந்த ஒரு லிமிட் இருக்குது, எத்தனை முறுக்கு இருக்குதுங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசி மூணுமே விசாக நட்சத்திரம் சாரம்னா கொஞ்சம் தப்பிச்சிட்டோம். அனுசமும் கேட்டையும் சேர்ந்துச்சு, அதுவும் அட்டமாதிபதியாக வேற இருந்தாங்க, ரொம்ப கஷ்டம். வாழ்வியலில் ரொம்ப தரம் சிரமப்படணும். அதுல இந்த மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? இன்னும் ஒரு மாசம்தான். ஜனவரி பிப்ரவரி வந்துட்டீங்க, மார்ச் ஏப்ரல் பதினாலுக்கு அடுத்து கூட கொஞ்சம் பரவாயில்லைன்னு வரும். ஏன்னா உங்களுக்கு அங்கிட்டு ஒரு பதினாலு நாள் தான் புது வருஷம் பிறக்குது. புது வருஷத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு காரணம் உண்டு. புது வருஷத்துக்கு எதையும் செய்யலாம், புது வருஷத்துக்கு எந்த வேலையும் செய்யலாம், புது வருஷத்துக்கு எதையும் பார்க்க தேவையில்லை. அஷ்டமி நவமி காரி கரிநாள் எந்த இதுவும் பார்க்க தேவையில்லை, நம்ம எது வேணாலும் பண்ணிக்கலாம். அப்போ அப்படி பண்ணும்போது அந்த நாள் புத்துயிர் புத்தாண்டு வந்து தமிழ் புத்தாண்டுங்கிறது நமக்கு ஒரு ஒரு சிறப்பான ஆண்டு, குரோதி ஆண்டு. அப்போ ஆறுல உங்க ராசிநாதன் செவ்வாயில சேர்ந்திருந்தாலும் தொழில் ரீதியாகவும் நண்பர்கள் ரீதியாகவும் குடும்பத்திலும் கணவன் மனைவி உறவுகள் நண்பர்கள் தொழில் முன்னேற்றங்கள் எல்லாமே எச்சரிக்கையாக இருக்கணும். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அம்பாள் ஏற்கனவே வழிபாடு அம்பாள் வழிபாடு தான், அதுல எந்த மாற்றம் கிடையாது. அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணாங்க.